ஆ லட்சுமி, உடம்புக்கு பரவாயில்லையா? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் மைனி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
ஆ உடம்பு முடியலன்னு கேள்விப்பட்டேன். நானே உன்னை வீட்டுக்கு வந்து பார்க்கணுன்னு பார்த்தேன். எனக்கும் கொஞ்சம் வேலை வேலைன்னு வேற வர முடியாமல் போச்சு. எப்படியோ உன்னை இங்கனே பார்த்துட்டேன்.
ஆ பரவாயில்ல மைனியே, இருக்கட்டும். இப்போ எங்க தூரமா?
ஆமாம், கடைக்கு போய் ரெண்டு மூணு சாமான் வாங்கணும், அதான் போய்கிட்டு இருக்கேன். நீ எங்க பச்சை மிளகாவோட வர? நீயும் கடைக்கு போயிட்டு தான் வாரியோ?
ஆமா, கறிக்கு சுத்தமா மிளகா இல்லாம கிடந்துச்சு. அதான் சரி ஒரு துவையலுக்கு வேலை அரைக்கணும்னாலும் தேவைப்படும்ல, அதான் சரி போய் கடையிலே வாங்கிட்டு வந்துடலான்னு போய் ஒரு நூறு பச்சை மிளகா வாங்கிட்டு வரேன். சரி மைனியா, அப்ப நான் வரட்டுமா? பிள்ளைகளுக்கு தேடுவாளுவே, இன்னைக்கு வீட்டில தான் கிடக்காளுவே. என்னமோ மேகி கிண்ட போறேன்னாலுவே எல்லாம் கிடக்கு, எங்களுக்கு பச்சை மிளகா மட்டும் வேணும்னாலுவே. அதுல இருக்க மசாலாவே தூங்கலா, என்னத்துக்கு பச்சை மிளகான்னா இல்ல வேணுங்க. சரி என்னமோ கேக்காளுவே கொண்டு போய் கொடுத்துருவோன்ட்டு வாங்கிட்டு வரேன்.
அப்படியே அன்னைக்கு அப்போ பிள்ளைகள் சமையல் தானா?
ஆமா, நேரத்துல இருந்து அவ்வளவுதான் சமைச்சிட்டு அடக்காளுவே, உடம்பு சரியில்லைன்னு.
பரவாயில்ல, பொட்டை பிள்ளைகள் தான் நல்லா அழகா உன்னை உட்கார வச்சு பார்த்துக்கிடுவேன். இந்த குடுப்பனா அவனுக்கு தண்டை பணிக்கு இல்லாமல் போச்சே.
சரி மைனியா, நான் வாரேன்.
ஏன் லட்சுமி கோச்சிக்கிட்டியோ?
இல்ல மைனியா, நான் ஒன்றும் கோச்சிக்கிடல. இதுல கோச்சிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
இல்லை லட்சுமி, நீ எதுக்கும் தண்டபாணியை பார்த்து நேரில் ஒருக்கா பேசி பார்க்கப்படாதா?
நான் என்னத்துக்கு அந்த மனுஷங்கிட்ட பேசுறது? நான் பேசுறதெல்லாம் பேசிட்டேன். இனிமே அவரு எப்படி நடந்துக்கிறாரோ அதை பொறுத்து தான் இருக்கு. என் கையில எதுவும் இல்லை.
இல்லை லட்சுமி, நான் என்ன சொல்றேன்னா,
போதும் மைனி, அவரை பத்தி பேச எனக்கு விருப்பம் இல்லை.
அப்படி சொல்லாத லட்சுமி. அங்கே தண்டபாணி படிய பாடு நான் பார்த்துட்டு எனக்கே கஷ்டமா இருக்கு.
அவரு நல்லா அவங்க அக்கா வீட்டுல நல்லா சொகுசா இருப்பாரு. அவருக்கு என்ன குறை? அங்க போனா நான் ராஜா கணங்கா இருப்பேன்ட்டுல போனாரு. நல்லா ராஜா கணங்கா இருக்கட்டும்.
உனக்கு விஷயமே புரியல லட்சுமி. ரமணியை பத்தி உனக்கு தெரியும்ல. அவன் போய் அங்கே எப்படி ராஜா மாதிரி இருப்பான், ராஜா மாதிரி நல்லா வேலைக்காரங்க கிடந்து வேலை செஞ்சுட்டு தான் கிடக்கணும். இப்போ வேற கடையில தான் வேலைக்கு சேர்த்து விட்டுருக்கா. அவன் வீட்டில் கூட தங்க வைக்கல. வேற இடத்துல வேலை செஞ்சுட்டு அங்கேயே தங்கிய மாதிரி செங்கச்சோலையா ஏதோ ஒரு இடத்துல சிமெண்ட் கல் இறக்கிய இடம் ஏத்திய இடம் என்னமோ ஒரு இடத்துல வேலைக்கு சேர்த்து விட்டுருக்கா. அங்கே தான் இப்போ தண்டபாணி வேலைக்கு போய்கிட்டு இருக்கான்.
என்ன சொல்றீங்க மைனி? அவரு ரமணி கிட்ட இல்லையா?
ரமணி கிட்டலாம் கிடையாது. ரமணி கிட்ட வந்த ஒரு நாள் தான் அவன் அங்கே தங்கியிருப்பான். அடுத்த நாளே கொண்டு வேலையில சேர்த்து விட்டுட்டா. வந்த அன்னைக்கு அவன் ஒன்றும் சும்மா இல்லை. உடனே அவகிட்ட காசை வாங்கிட்டு போய் குடிச்சிட்டு வந்துட்டான். அவனை தூக்கி கொண்டு நானும் அவளெல்லாம் பிடிச்சி சோஃபால கொண்டு வந்து போட்டோம். அங்கனே கிடந்தான் விடிய வரைக்கும். அதுக்கப்புறம் காலையில எந்திரிச்சு ரமணி அவகிட்ட நல்லா திட்டி விட்டுட்டா அவனை. இங்கே இதுக்கு மேலே சரிப்பட்டு வராது, உடனே வெளியே வேலைக்கு பார்த்து வைக்க அது இதுன்னு நல்லா அவளை சத்தம் போட்டு விட்டுட்டா.
என்ன மைனி சொல்றீங்க?
ஆமாம், அந்த சமயத்தில் நான் அங்கே தான் இருந்தேன். ஆனால் அன்னைக்கு ராத்திரி நான் கிளம்பிட்டேன். விடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைலாம் நடந்து அவள் எனக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி சொன்னான், இப்போ வேலைக்கெல்லாம் சேர்த்து விட்டுட்டேன்னு. நானும் உன் புருஷன்கிட்ட மெதுவாக சொல்லி சொல்லி பார்த்தேன். இளமுறை காயா சொல்லி பார்த்தேன். ரமணிக்கிட்ட இருக்காத, உன் பொண்டாட்டி பிள்ளைகளோட போய் சேர்ந்து இருந்து வாழ பாரு, இப்படி வராத போவாதேன்னு. அவன் எங்கே என் பேச்சை கேட்கான், எங்கள் அக்காவே குறை சொல்றியாக்கன்னு சொல்லி முஞ்ச முஞ்ச காட்ட ஆரம்பிச்சிட்டான். அந்தால என்னனையும் போன விட்டுட்டேன். அவன்லாம் பட்டு தான் திருந்துவானே என்னமோ தெரியல.
ஆமா மைனி, அவரு பட்டு தான் திருந்துவாரு. அதனால தானே நானும் விட்டுட்டேன். இல்லாட்டினா நான் கடந்து அவர்கிட்ட கடந்து இவ்வளவுக்கு கடந்து மல்லு கட்டணும்னு அவசியம் இல்லையே. நான் சொத்து கேட்டு எழுதி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னதான் நீ சொத்து கண்டிதான் அப்ப நீ என்னைய சேர்த்துக்கிட்டியாக்கோன்னு சொல்லி அந்த பேச்சு பேசினாரு. அதனால எனக்கு அவர்கிட்ட பேசவே விருப்பம் இல்லை. அவரா என்னைக்கா திருந்தி வாராரோ வரட்டும், அப்ப பாத்துக்கிடலாம்.
எனக்கு சொத்து கூட வேண்டாம், அவங்க அக்கா குணம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவர் என்கிட்ட வந்து சேர்ந்தா போதும். எனக்கு அதான் முக்கியம். இப்போதைக்கு ஐயா அக்கா தானே அவங்களுக்கு மகாராணி கணக்கா தோணுது. அவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாம் அவ தான் பண்ணுவான்னு நம்ம மூணாவது மனுஷங்களா தானே தெரியும். அதனால அவரு அவங்க அக்காட்ட இருந்து பட்டு திருந்தி வரட்டும்.
இருந்தாலும் லட்சுமி
வேண்டாம் மைனி, இதுக்கு மேல அவரை பத்தி எதுவும் பேச வேண்டாம். அவரா எப்ப திருந்தி ஒழுங்கா வாராருன்னு பாப்போம். அது வரைக்கும் இந்த கதையே வேண்டாம் மைனி. எனக்கு அவரை பத்தி பேச விருப்பம் இல்லை. சரி, நான் போயிட்டு வரேன் மைனி.
ஆ சரி.
கடைசியில பச்சை மிளகா இல்லாம தான் மேகி செய்யணும் போல இருக்கு.
ஒரு பத்து நிமிஷம் போறு, அம்மா வந்துருவான்னு சொன்னா கேட்கணும்ல, நீ தான் கேட்க மாட்டேங்க.
ம் அவ கடைக்கு போனா நல்ல நல்ல சீக்கிரம் வரமுண்டா. அதுக்கு தான் நான் பக்கத்துல எங்கேயாவது யார் வீட்லயாவது ஒரு ரெண்டு பச்சை மிளகா கடன் கேட்கேன்னு, அதுக்கும் வேண்டாம் வேண்டாம் நானே கடையில போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஓடிட்டா. கொஞ்சம் கெதியா இருந்தா போதும் அவளுக்கு, ஒரு நிமிஷம் வீட்டுல இருக்க முண்டா, உடனே கிளம்பிடுவா பயணம்.
எவ அதான் சொன்னலவ, எவகிட்டையும் போய் ரெண்டு பச்சை மிளகான்னு போய் நின்னா அவ்வளோ கேவலமாக பாப்பாளுவ நம்மளன்னு. அதனால தான் போய் கடைக்கு போய் வாங்கிட்டு வரேன்னு போனா. இல்லாட்டினா மிளகாத்தூள் போட்டு செய்யுங்கன்னு தானே சொன்னா. நீ தானே வேண்டாம் வேண்டாம் பச்சை மிளகா காரம் தான் எனக்கு பிடிக்கும், அதுதான் வேணும்னு நீ தான் குதிச்சுக்கிட்டு நின்ன. நான் வெங்காயம் தக்காளி வெட்டுறதுக்குள்ளே ஓடி போய் வாங்கிட்டு வான்னு நீ தானே அனுப்பி விட்ட.
சொன்னேன், வேற அவ யார்கிட்டயும் வாங்கக்கூடாதுன்னு சொன்னா, அதனால சரி அப்புறம் வெங்காயம் தக்காளி வெட்டுறதுக்குள்ள சீக்கிரம் ஓடி போய் வாங்கிட்டு வான்னு அனுப்பி விட்டேன். அதுக்கு நீ இவ்வளவு நேரமா?
சரி அவ வருவா வருவா, நீ அந்த தக்காளி வெங்காயத்தை இதுக்குள்ளே போடு.
என்ன காஞ்சிட்டா?
என்ன காஞ்சி எல்லாம் வெடிச்சாச்சு, போடு.
இந்தா இரு போடுறேன்.
நம்ம பாட்டுக்கு அத்தையை பார்க்கணும்னு வந்துட்டோம். எப்படி உள்ள போறது, எப்படி அவங்கள ஃபேஸ் பண்றதுனே தெரியலையே. சந்தியா கிட்டையும் இப்போ அவ்வளோ நம்ம பேசுறது இல்லை. அதனால நமக்கே உள்ள போக கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு.
யாரது நம்ம வீட்டு முன்னாடி வண்டியை போட்டுட்டு நிக்கிறது? எப்ப யாரு பது?
ஐயோ அத்தை. ஆ அத்தை நல்லா இருக்கீங்களா? உடம்பு சரியில்லைன்னாவ இப்ப பரவாயில்லையா அத்தை? நல்லா இருக்கீங்களா?
ஆ வாப்பா வாப்பா, நீ தானா? ஆனா வேற யாரோ நினைச்சிட்டேன். ஆ நல்லா இருக்கேன்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடம்புக்கு நல்லா தான் இருக்கேன்.
என்னத்தே எங்க வீட்டு வரிய?
இல்லையா, நாலு பச்சை மிளகா வாங்கலாமான்னு கடைக்கு தான் போயிட்டு வரேன்.
அப்படியா? நான் உங்களை தான் பார்க்க வந்தேன். உடம்பு சரியில்லைன்னாவல எப்படி இருக்கியா என்னன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, நல்லா தான் இருக்கேன். வாப்பா உள்ள வா, சாப்பிடலாம்.
இல்ல அத்தை பரவாயில்ல இருக்கட்டும், நான் வீட்டுக்கு அப்ப கிளம்புறேன். உங்களோட ஹெல்த் எப்படி இருக்கு என்னன்னு கேட்டு பார்த்துட்டு போலாமேன்னு தான் வந்தேன். ஏதோ உடம்பு முடியலன்னா எனக்கு போன் அடிங்க அத்தை, நான் வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறேன். எதுவும் கேட்கறதுக்கு தயங்காதீங்க.
ஆ சரிப்பா, வா. இப்ப நீ உள்ள வா, உள்ள வந்து ஒரு டம்ளர் காப்பியாவது குடிச்சிட்டு போ வா.
இல்ல அத்தை பரவாயில்ல இருக்கட்டும்.
அடா வாப்பா, சொன்னா கேளு, வா. அத்தை சொல்லியம்ல, வா வா உள்ள வா.
ஆ சரி அத்தை. சோ எனக்கு தான் இந்த வீட்டுக்குள்ள போகிறதுக்கு தயக்கமா இருக்கு. முன்னாடியெல்லாம் ஆசைப்பட்டு இந்த வீட்டுக்கு வருவேன், இப்போல்லாம் இங்கே வரவே மனசு என்னமோ கஷ்டமா இருக்கு. சரி போவோம், ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போயிடலாம்.
எப்ப அந்த மேகியும் எடு, கொட்டு, வேற பத்தாது.
அதெல்லாம் போதும், அவ்வளவுமா திங்க போகிறோம்.
சொன்னா கேளு, இது எனக்கே பத்தாது. ஏ பிள்ளைகளா அந்தாங்க பச்சை மிளகா. ஆ வா, இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு வாயா. நாங்க சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சு பாத்திரம் சட்டி பனையெல்லாம் கழுவி கவுத்தி வச்சதுக்கு அப்புறம் எல்லாம் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, அதுக்குள்ள செய்ய ஆரம்பிச்சிட்டீங்களாக்கோ.
ஆ கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் நீ போய் ஒரு மணி நேரம் ஆகுது. எவ்வளவு நேரம் நாங்க காத்திருக்குது? வேற எங்களுக்கு பசிக்காதோ? அதான் நாங்க சும்மா செய்ய ஆரம்பிச்சிட்டோம் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு. இனிமே நீ அந்த மிளகாவை தின்னு. சரில, கோவப்படாதீங்க, நீங்கள் தின்னுங்க, நான் அம்மா கஞ்சிக்கு போட்டு குடிச்சுக்கிடுவேன். மிளகாவை எனக்கு தேவைப்படும்.
எப்ப எம்மா அப்போ உனக்கு மேகி வேண்டாமா? இப்போதான் என்ன ரெண்டு பாக்கெட்டையும் சேர்த்து கொட்டுவோம் உனக்கு ஆகும்னு நினச்சிக்கிட்டு பார்த்தோம். நீ என்ன வேண்டாங்க கஞ்சா குடிக்க போறா?
ஐயே எனக்கெல்லாம் மேகி வேண்டாமா, நீங்கள் செஞ்சு தின்னுங்க. நான் கொஞ்சம் கஞ்சி கிடக்குல்ல, அதை உப்பு போட்டு கொஞ்சம் தயிர் கிடந்து அதையும் ஊற்றி இந்த பச்சை மிளகாய் பிச்சு போட்டு நான் தின்னுக்கிடுவேன். நீங்களே உங்களுக்கு மேகி செஞ்சு சாப்பிடுங்கம்மா. எம்மா அங்க பாரு, சரணனே வந்திருக்காவ. அட ஆமா, அவனை நான் தான் உள்ள கூப்பிட்டேன். கூப்பிட்டுட்டு அந்த வயலுக்கு ஒரு டம்ளர் காப்பி கூட கொடுக்காம உங்கள்கிட்ட இருந்து பேசிட்டு இருக்கேன் பத்தியா? ஐயா உட்காரியா, இந்த காப்பி போட்டு கொண்டாரே.
ஆ சரி அத்தை.
இல்ல மேகி கொட்டியும் கொட்டியும் நீ இல்ல கூட ரெண்டு பாக்கெட் சேர்த்து அதையும் சேர்த்து போட்டு கொட்டுங்க. கொட்டி பிள்ளைக்கு செஞ்சு கொடுங்க, நான் அந்த காப்பி எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா. சரணனா வாங்க உட்காருங்க.
ஆ இந்த வாரேன் சோனி.
இவன் எதுக்கு இப்போ இங்கே வந்தான்? அவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான். நம்ம அவனை கண்டுக்க கூடாது. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம்.
என்ன சரணனா திடீர்னு இந்த பக்கம் யாரையும் பாக்குறதுக்காக வந்தியலா?
ஆ இல்ல சோனி, உங்க அம்மாவை பார்க்க தான் வந்தேன். அத்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா? நான் கூட எங்க அக்கா காலேஜுக்கு வரலன்னா தான் ஒரு நாள் வரலன்னா தான் வீட்டுக்கே பார்க்க வந்துட்டீங்களோன்னு நினைச்சிட்டேன். ஐயோ நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க, சும்மா விளாட்டுக்கு தான் சொன்னேன். சரணனா உங்களை நான் அண்ணன்னு கூப்பிடணுமா அத்தான்னு கூப்பிடணுமா?
நீ எப்படினாலும் கூப்பிடு சோனி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணானே கூப்பிடு முடிஞ்சா.
ஆ சரிண்ணா. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும் பார்த்துக்கிடுங்க.
என்ன சோனி சொல்லு.
இந்த உங்க ஃப்ரெண்டு சீனியர் ஒரு ஆள் இருக்காரே, அவங்க ஏன் எப்ப பார்த்தாலும் வரப்பாவே திரியிறாங்க காலேஜில்?
ஆமா ஷியாம்.
கொஞ்சம் சாப்பிட்டாலாம் பேச மாட்டாங்களோ யார்கிட்டையும்? ஏதோ ஜில்லுன்னு ஒரு காதல் படத்துல வர்ற சூர்யான்னு நினப்பு அவருக்கு மனசுல நினைக்கேன். கொஞ்சம் அவரை அடக்கி வாசிக்க சொல்லுங்க. என்ன நான் சொன்னேனே சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த பிள்ளைல போய் பேசினாலும் மூஞ்சில் அடிச்ச மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசி விட்டுறாராம. எங்க கிளாஸ்ல இப்படிதான் ஒரு பிள்ளை அந்த பையன்ட்ட போயிட்டு பேசி இருக்கு, ஷாம் கிட்ட ஓவரா பேசி விட்டுருக்கிறாரு. அதனால அவரை கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லுங்க என்ன.
ம் சரி சொல்லிடுறேன். நீ தான் பேசுவல்ல, நீயே நேரில் பார்க்கும்போது நீயே பேசிட வேண்டியதானே. அவன்கிட்ட சொன்னா அவன் கேட்டுப்பான்.
ஐயோ என்னையும் நோஸ் கட் பண்ணி விட்டுட்டேனா அப்புறம் எனக்கு கஷ்டமா இருக்குமே, அதான் உங்ககிட்ட சொல்லி சொல்றேன்.
அவனுக்கு பொண்ணுங்கன்னா பிடிக்காது, வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா? ஒருவேளை வானவில்லோ?
சோனி
இப்பெல்லாம் ஒரே காலேஜ்ல அப்படி இப்படிதான் பேசிக்கிட்டாங்க, அதான் கேட்டேன்.
ஆனா அவன் அப்படிலாம் கிடையாது, நீ நினைக்க மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
சரி சரி, எனக்கு ஒரு டவுட் இருந்து உங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
பாரு ஃப்ராடு, அவகிட்ட மட்டும் எப்படி சிரித்து சிரித்து பேசுகிறான். நம்மக்கிட்ட இப்படிலாம் எப்போனா பேசுகிறானா? பேசவே மாட்டேங்குது மாடு. இருக்கட்டும் பார்த்துக்கிறேன்.
சரி நான் இப்போ சொன்னதெல்லாம் அவர்கிட்ட சொல்லிடாதீங்க, கொஞ்சம் ஓவர் சீன் போடுறாருல அதை மட்டும் சொல்லி கொஞ்சம் குறைச்சிக்க சொல்லுங்க.
ம் சரி சரி சொல்றேன் சொல்றேன்.
ஐயா இந்தாயா காஃபி. ஏம்மா எங்களுக்கெல்லாம் காஃபி இல்லையாவே? ஏலா நீ தான் பல்லு விளக்காமே காஃபி குடிச்சியலா காலையில? வேணா இனிமே உனக்கு வேணும்னா பால் சூடாதான் கிடக்கு, அடுப்புல தான் கிடக்கு, வேணா போய் ஆத்தி குடி. பிள்ளைக்கு சீக்கிரம் மேகியை கிண்டி ஒரு வாய் அவனுக்கும் கொடுங்க, சாப்பிட்டுட்டு போட்டோம்.
இல்ல அத்தை, பரவாயில்ல இருக்கட்டும். நான் வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் வந்தேன், எனக்கு வேண்டாம்.
அட பரவாயில்ல சாப்பிடுங்க, நாங்க காசெல்லாம் கேட்க மாட்டோம்.
இல்ல அதுக்கு இல்ல, காலையில நான் சாப்பிட்டுட்டேன், அதான் வேண்டான்னு சொல்றேன். எனக்கு காஃபி மட்டும் போதும்.
அட பிள்ளைல அழகா செய்வாளுவே, அதை இதை போட்டு நல்லா செஞ்சு வச்சிருக்காளுவே, சாப்பிட்டியா? எல்லாம் முடிஞ்சுதா?
ஆ அந்த ரெடி ஆயிடுச்சு ரெடி ஆயிடுச்சு.
ஆ அப்ப பிள்ளைக்கு எடுத்து கொடு. அவன் ரெண்டு வாய் சாப்பிட்டு காப்பியை குடிச்சிட்டு அவன் போட்டோம்.
எப்ப சோனி இந்தா மேகி இதை கொடுத்துரு.
ஆ கொண்டா கொண்டா அங்க கொண்டா. வாவ் நல்லா உதிரி உதிரியா அழகா செஞ்சிருக்காள சந்தியா. இந்தாங்க சரணா சாப்பிட்டு பாருங்க.
இல்ல சோனி, நீயே சாப்பிடு, எனக்கு வேண்டாம், எனக்கு காஃபி மட்டும் போதும்.
எவ அவன் தான் வேண்டாங்கல்ல, விடு, நீ சாப்பிடு. அவரு நம்ம செஞ்சதெல்லாம் சாப்பிட மாட்டாரு. அவருக்கு வேற யாராவது செஞ்சு கொடுத்தாதான் சாப்பிடுவாரோ என்னமோ. நீ சாப்பிடுவ.
சரணா அப்படியா?
சே சே அப்படிலாம் இல்ல, நான் காலையிலேயே சாப்பிட்டுட்டேன், அதனாலதான் வேண்டாம்னு சொல்றேன்.
பரவாயில்லையா, ஒரு வாய் சாப்பிடு, சாப்பிட்டு காப்பியை குடி.
ஆ சரித்த.
இந்தாங்க பிடிங்க மேகிய.
ம் அத்தை நீங்க சாப்பிடலையா?
இல்லையா, எனக்கு மேகி எல்லாம் பிடிக்காது, அதனால நான் கஞ்சிக்கு போட்டு குடிச்சுக்கிட்டேன்ட்டேன்.
ஆ சரித்த.
நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நீங்களுமே சாப்பிட்டுட்டு இருங்க, நான் இந்த வாரையா.
ஆ சரித்த. சந்தியா நம்ம மேல ரொம்ப கோவமா இருக்க மாதிரிலாம் தெரியுது. அவளுக்கு என் நிலைமையை நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? இருக்க பிரச்சனையில இங்க மாமா வேற பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி அதுக்கப்புறம் நான் என் பிரச்சனையை சால்வ் பண்றதுன்னு தெரியல. சரி, நம்ம தலையில என்ன எழுதியிருக்கோ அதானே நடக்கும். நடக்கிறது போல நடக்கட்டும்.